கிளிக்ஸ் அன்பு சொந்தங்களுக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
அப்ப வாங்க நம்ம டீம் கேப்டன் ரூல்ஸ் தெரியுமில? ஓகே, மீறி பாத்துக்கிறோம்.
Okay, your time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை போடி நாயக்கனூர் திரு ஜெயக்குமார் அவர்களது மலையான் காளை.
தேனி மாவட்டம் அந்த காளையினை அடக்கிய தீர்வமான நோக்கத்தோடு.
அண்ணே இந்த முன்னாடி நிக்கிறவங்க, அண்ணே முன்னாடி நிக்கிற உட்காருங்க, மாடு தெரியல.
அண்ணே பில்டிங் குட்டி மணிக்கிறாள், உட்காருங்கண்ணே. அண்ணே என்னண்ணே இப்படி பண்றீங்க?
வேறு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் திரு ஜெயக்குமார் அவர்களது மலையான் காளை.
அந்த காளையினை அடக்கிய தீர்வமென ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முன்னாள் மாடுபிடி வீரர் திருவாரூர் சுந்தர் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு இலுப்பக்குடி ஏ கே சரவணன் நினைவாக வடமாடு புகழ் ஆதிகாலை சா ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஏழு கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
அறிவு மிக்க வீரர்களா? வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையா, காளையும் சிறந்த காளை, காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க.
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களின் ஊக்கம் மருந்து
சீட்டி அடிங்க, கைதட்டிய வீரர்களை
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
காளையும் சிறந்த காளை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
சீட்டியை கைதட்டிய வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்கள். மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, ஆரவாரம் பண்ணக்கூடாது.
அப்போ அப்போ உள்ள வாங்க.
ஆரவாரம் பண்ணாதீங்க, மாட்டை விட்டு கவனமா இறங்குங்க. மாட்டை விட்டுருங்க. ஓகே, நடந்து முடிந்த சுற்று சிவகங்கை மாவட்ட நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய தேனி மாவட்ட போடி நாயக்கனர் திரு ஜெயக்குமார் அவர்கள் மலையான் காலை உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கமிட்டி அப்படியே எல்லாத்தையும் வெளியேத்துங்க. அண்ணே நான் கத்த முடியல.
ஹலோ அண்ணே, இப்ப இருக்க அப்படி.